அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற mayan படத்தோட விமர்சனம். mayan பேர் ஒரு மாயமாக மந்திரமாக இருக்குது. ஆனால் அது தன் மூடு மந்திரத்தால் ரசிகர்களில் தேட்டரில் இருக்கையோடு கட்டி போட்டுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து நம்மளால் கரெக்டாக சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம mayan மந்திரம் இதெல்லாம் பண்ணுறது இல்லைங்களா. உண்மையாக கதையை யோசிக்கிறவங்க நல்லா யோசிக்கிறாங்க, அதை பிரம்மாண்டமாக எடுக்கணும்னு நினைக்கிறாங்க, எடுக்கிறாங்க. ஆனால் அது ஸ்க்ரீன் பண்ணுறப்போ இவங்க நினச்சதெல்லாம் அதில் வருதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரமாட்டேங்குது, நமக்கு புரிய மாட்டேங்குது ஏன் என்னன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த mayan படம் வந்து உண்மையாக ஒரு வித்தியாசமான முயற்சி. இந்த படத்தில் வந்து ஹீரோ வந்து ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வேலை பார்க்குறாரு. அவருக்கு முதலாளி ஆடுகளம் நரேன், அவருடைய மகள் பிந்து மாதவி. இந்த ஹீரோவுக்கு வந்து கேரக்டர் நேம் ஆதி, புதுமுகம். அவர் மலேசியா பேக்ரவுண்டில் தமிழ் சினிமாவுக்கு வந்திருக்கிறாரு. இப்போது அந்த கம்பெனியில் ஒரு வேண்டாம் வெறுப்பாக வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு. ஒரு எதாக இருந்தாலும் இவரை வந்து உன்னை வந்து நான் அமெரிக்கா கூப்பிட்டு போகிறேன், அமெரிக்கா அனுப்பிக்கிறேன், ஒரு ஐடி கம்பெனின்னு வச்சுக்கோங்களேன், நான் போகிறப்போ உன்னை கூப்பிட்டு போய் அங்கே உன்னை வந்து பெரிய லெவலில் ஆக்கி விட்றேன்னு சொல்லி இவரை வந்து கண்டபடி திட்டுறாரு, அடிக்க கூட பாயிறாரு ஆடுகளம் நரேன். இந்த கடுப்போடையே வேலை பார்த்துட்டு இருக்காப்புல. அந்த பொண்ணு கேட்குது, எங்கள் அப்பா உன்னை இவ்வளோ அசிங்கப்படுத்துறாரு, உனக்கு ஒன்றும் இது இல்லையான்ட்டு. பரவாயில்ல, என்ன அமெரிக்கா கூப்பிட்டு போகிறேன்னு இருக்காரு, உங்கள் அப்பா மூலியம் தான் எனக்கு லைஃப் அப்படின்ட்டு அந்த பொண்ணு இவரை ஒன் சைடாக லவ் பண்ணுது. இப்போது கதை ஆரம்பித்து கொஞ்ச நேரம் தான் இந்த கதை, அதுக்கப்புறம் வருது வேற ஒரு கதை. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹீரோ ஆதிக்கு இன்னும் 13 நாளில் உலகம் அழிய போகுது, அதுக்குள்ளார உன் லைஃப்பை உன் வாழ்க்கையை நீ வாழ்ந்துக்கோ முடிஞ்சா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு மெசேஜ் வருது. ஏன்னா நீ மாயக்கண்ணனோட பிள்ளை, அதாவது கண்ணன் கிருஷ்ண பரமாத்மாவோட பிள்ளை, அதனால தான் குழந்தை, அதனால தான் உனக்கு வந்து இந்த மெசேஜ் அனுப்புகிறோம். இந்த மெசேஜை நீ வேறு யாருக்கும் காட்டக்கூடாது, உலகம் அழிய போகுதுன்னு பயமுறுத்தக்கூடாது, சொல்லக்கூடாது, நீ மட்டும் லைஃப்பை நல்லா வாழ்ந்துக்கோ மாயா அப்படின்ற ரேஞ்சில் அந்த ஆதிக்கு இந்த மேட்ரு வந்து சேருது. இது அவர் ஃப்ரெண்டுக்கு அனுப்பி வைக்கிறாரு. அங்கே வந்து இது மாயனுக்கு அனுப்பின நியூஸ் ஆச்சு, நீ ஏன் ஆதிக்கு அனுப்பின நியூஸ் ஆச்சு, நீ ஏன் படிக்கிற அப்படின்னு அந்த மெசேஜ் மாறி இருக்குது, மருவி இருக்குது. இப்போது என்னடா ஏதோ புதுசாக சொல்ல வர்றாரு டேரக்டர்னு நம்ம நிமிர்ந்து உக்காந்தோம்னா அதுக்கப்புறம் ஆரம்பிக்குதுங்க. ஒரு பக்கம் பரமசிவம், பிரம்மன், அந்த தேவி இந்த தேவி எல்லாம் காமிச்சு நம்மளை ஒரு லெவல் ஆக்கிடுறாங்க. இதுக்கு இடையில குமரி கண்டம் அழிஞ்சு மெக்சிகோ ஆச்சுன்னு ஓப்பனிங் சொன்னவங்க அந்த கதையை காணாமல் அடிச்சிடுறாங்க. அங்கே திருவள்ளுவராக தோன்ற மாதிரி இந்த ஆதியை வந்து தோற்றம்லாம் தாடி ஜாஸ்தியாக இருக்குது, இவ்வளோ தாடி தேவையா ஹீரோவுக்குன்ற லெவலில் நமக்கு தோணுது. ஆதி அவர் வந்து உண்மையாக ஒரு புதுமுகங்கிறது தெரியாத அளவுக்கு நடிச்சிருக்கிறாரு. நான் அடிக்கடி க்ளோஸ் அப் வைக்கிறப்போ அந்த தாடியோட இப்போ என்ன பார்க்குறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் இதுவாக இருக்கும் இல்லையா, அவ்வளோ தாடியோட, இதை விட 4 மடங்கு தாடி. அதான் அவர் செக்கச்சேர்னு இருக்கிறாரு. அதில் அந்த வாய் கூட தெரிய மாட்டேங்குது. அப்படி இந்த படத்தில் வந்து அவரோட கேரக்டரேஷன் இருக்குது, அவருடைய மேக்கப்பு செட்டப்பு அவர் அதெல்லாம். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஆதி காலத்து மனிதன், அதனால் அப்படி காமிக்கிறோம், அவர் தான் மாயனாக வராரு, உன்ன மாதிரி மாயர் உனக்கு உதவுவாங்க, களி முத்திடுச்சு, கலிகாலம் முடிய போகுது அப்படின்லாம் ஏதோ ஏதோ சொல்கிறாங்க. ஒன்றுக்கு ஒன்று சம்மந்தம் இல்லாமல் இருக்குது படத்தில். ஒரு கட்டத்துக்கு மேலே இதெல்லாம் ஏன் சொல்கிறாங்க, எதுக்கு சொல்கிறாங்கங்கிறதுக்கு டைரக்டர் சில விஷயங்களை ஒன் வாய்ஸ் ஓவரில் சொல்கிறாரு. அப்போ தான் ஓ இதுதான் அதுவா, அதுக்காக தான் இதுவான்ற லெவலில் நம்ம புரிஞ்சுக்கிறோம். எல்லாரையும் அடித்து துவம்சம் பண்ணுற ஒரு கட்டத்துக்கு மேலே இவருக்குள்ளார வீரம் பொங்கி எழுது. இவர் அதட்டி உருட்டி வேலை வாங்கிட்டு இருக்கிற அந்த எம்டி ஓனர் அவர் தான் நம்ம ஆடுகளம் நரேன் தொடங்கி எல்லாரையும் துவம்சம் பண்ணுறாரு. அவர் பொண்ணை மட்டும் டக்குன்னு ஒரு கல்யாணம் பண்ணுறாரு. அந்த அவசர கதி கல்யாணம் ஏன்னு நமக்கு புரிய மாட்டேங்குது. அந்த பொண்ணு அப்பம் பக்கம் இருக்குதா இவர் பக்கம் இருக்குதாங்கிறதும் புரிய மாட்டேங்குது. ஒரு கட்டத்துக்கு மேலே மொத்த படத்துலையும் ஏதோதோ சொல்ல வந்திருக்காங்க, அதாவது அங்கங்கே தொக்கி நிற்குது அப்படின்னு தோணுது. ஏன் தொக்கி நிற்குது என்னன்னு கேட்டோம்னா, இயக்குனர் வந்து வெளியில் இந்த படம் முடிஞ்சு பைட்ஸ் கொடுக்குறப்ப நம்ம பத்திரிகையாளர்கள் மத்தியில் நிறையா சென்சாரில் தூக்கிட்டாங்க. நாங்கள் தான் பாகுபலியை விட அதிகமாக கிராஃபிக்ஸ் சிஜிலாம் யூஸ் பண்ணியிருந்தோம், ஆனாலும் எங்கள் படத்துக்கு வந்து சென்சார் வந்து நிறையா கட்டு கொடுத்துருச்சு அப்படின்லாம் சொன்னாங்க. என்னங்க இது ஒரு இந்து தர்ம படத்தை தான் எடுத்திருக்கீங்க, இந்து தர்ம கடவுள்களை தான் காமிச்சிருக்கீங்க, அப்புறம் ஏங்க இல்லை குமரி கண்டம் அழிஞ்சிருச்சு, மாயன் காலண்டர் இதெல்லாம் வந்து அவங்க பெருசாக சொல்லவில்லை அப்படின்றாங்க இவங்க. அது எந்த அளவுக்கு உண்மையோ இயக்குனர் சொல்கிறாரு. சென்சார் நிறைய இடங்களில் கட் கொடுத்தாலும் எங்களுக்கு புரிகிற மாதிரி இந்த படம் இருந்திருந்தால் இன்னும் பிரமாதமாக இருந்திருக்கும். மாயன் பெயருக்கேற்றபடியே கொஞ்சம் மாயனாக இருக்கிறாரு. இதில் வந்து ஹீரோயின் ஹீரோக்கெல்லாம் வந்து ஆதி கோப்பெருந்தேவி அப்படின்லாம் பேர் வச்சுருக்கிறதுலாம் கொஞ்சம் புராண காலத்து பேரும் நல்லாவே இருக்குது. இதில் வர டயலாக்குகள் கூட சில இடத்துல வந்து வித்தியாசமாக இருக்குது. ஒரு ஊரில் ஒரு ராஜான்னு ஒரு பாட்டு லெவலாக இருக்குது, அழகாக இருக்குது, லவபுளாக இருக்குது. அதே நேரம் இதில் நடிச்சிருக்கிற எல்லோரும் கடுமையாக உழைச்சிருக்கிறாங்க. அந்த உழைப்புக்கேற்ற பலன் ரசிகர்கள் மூலயமா எந்த அளவுக்கு கிடக்குங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா இந்த மாதிரி படங்கள் வருது, வர்றதும் தெரியாமல் போயிடக்கூடாதுங்கிறது நம்மளுடைய வேதனையாக இருக்குது. ஆனால் வந்து இந்த படத்தில் வந்து டைரக்டர் வந்து கொஞ்சம் விஷயாதி. ஆனால் அவருக்கு தெரிஞ்ச விஷயத்தெல்லாம் ஒரே படத்தில் திணிச்சா நாம் தாங்குவோமா ரசிகர்கள் அப்படின்னு தோணுது. இந்த படத்தில் வினோத் மோகன் அவர் தான் அந்த மலேசியா பேக்ரவுண்டில் ஆதி அந்த கேரக்டரில் நடிக்கல, வாழ முயற்சித்திருக்கிறாரு. அதில் ஓரளவு ஜெயிச்சும் இருக்கிறாரு. ஆனால் அந்த தாடி தான் நமக்கு வந்து ஒட்டமாக இருக்குது. பிந்து மாதவி கோப்பெருந்தேவியாக அவங்க அசத்தெல்லாம் அழகாக இருக்காங்க அந்த படத்தில். ஜான் விஜய் ரொம்ப நாளைக்கு அப்புறம் பிந்து மாதவி. ஜான் விஜய் சக்கரவர்த்தியாக ஒரு போலீஸ் கேரக்டரில், அண்டர் கிரவுண்ட் போலீஸ் கேரக்டரில் ஹீரோவை அவர் கூட ஒரு மாயன்னு நினைக்கிறேன் நான். அது கூட புரியல நமக்கு. அவர் இவரை ஹீரோவை வேலை வாங்குறாரு, அடித்து அவரோட ஆளாக மாற்றுறாரு, ஏமாத்துறாரு. எதுக்கு மாற்றுறாருங்கிறது நீங்கள் படம் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஆடுகளம் நாராயண், அந்த ராமலிங்கமாக உண்மையாக அழகாக ஒரு கேரக்டரில் ஃபஸ்ட்டு அதட்டல் உருட்டலாகவும் அப்புறம் அடி வாங்குற ஒரு கேரக்டர்லையும் அசத்தி இருக்கிறாரு. சாய் தீனாலாம் படத்தில் இருக்கிறாரு வீரசூரன்கிற ஒரு கேரக்டரில். ஆனால் ஏன் வராரு ஏன் போகிறாருன்னு தெரியல, நல்ல நடிகர். ரஞ்சனா நாச்சியார் சின்னாங்கிற ஒரு வெள்ளி கேரக்டரில் சின்னதாக வந்துட்டு போகிறாங்க, வேறு லெவலில் நடிச்சிருக்கிறாங்க. கஞ்சா கருப்பு, அவர் ஒரு டீ கடையில் மொதல் சீனில் ஒரு டைலாக் பேசுகிறாரு. ஏன்னா டேய் நீ இருக்கிய, அவன் அவன் பொண்ணுங்களை ஏற்றிக்கிட்டு டர்ரு புருன்னு போகிறான்னு சொல்லாமல் ஏதோ ஒன்று சொல்கிறாரு அவர் பாஷையில், நீ இப்படி வீணாக போயிருக்கேன்னு. அடுத்த சீன்லேயே வந்து டேய் நீ என்னடா அப்படின்னு அதுக்கு ஆப்போசிட்டாக ஒரு டைலாக் சொல்கிறாரு. முதல் சீனில் பொண்ணுங்களை கூட்டு போடாங்கிறாரு, அடுத்த சீனில் உன்ன மாதிரி பொறுப்பான புள்ள அப்படின்னு பேசுகிறாரு. ஏன் என்னன்னு தெரியல. டீ கடை டக்ளஸாக கஞ்சா கருப்பு ஓகே, ஆனால் அவர் பேசுகிற டைலாக்லாம் ஒட்டம் இருக்குது. ராஜசிம்மன் முருகசூரனாக ஒரு கேரக்டரில் வராரு, ஒரு அடியாள் கேரக்டரில் நல்லா நடிச்சிருக்கிறாரு. ஆதிக்காளி மரியாங்கிறவங்களும் பிரமாதம். பியா பாஜ்பாய் படத்தில் கௌரவ தோற்றம் அப்படின்னாங்க, நானும் பார்த்தேன். பியாவையும் காணும் பாஜ்பாயையும் காணும். அது கேட்டால் சென்சாரில் போயிடுச்சுன்றாரு இயக்குனர் ஜே ராஜேஷ் கண்ணா. ராஜேஷ் கண்ணா நீங்கள் பயங்கர விஷயாதி. இது எல்லாத்துக்கும் மேலே இந்த படம் வந்து பார்ட் 2க்கும் லீடு கொடுத்து முடியுதுங்க. அதுதான் அதில் ஹைலைட்டு. பார்ட் 1 நீங்கள் எந்த அளவுக்கு வெற்றி பெற வைக்கிறீங்களோ அதை பொறுத்து பார்ட் 2 வருமா பார்த்துக்கோங்க. ஜே ராஜேஷ் கண்ணா அவர் தான் தயாரிப்பாளர் கம் டைரக்டர், எழுதி இயக்கியிருக்கிறாரு. இந்த படத்துக்கு டத்தோ கணேஷ் மோகனசுந்தரம் ரெண்டு பேரும் இணை தயாரிப்பு. கே அருண் பிரசாத் அவருடைய ஒளிப்பதிவில் உண்மையாகவே அதெல்லாம் கிராஃபிக்ஸ் சிஜிலாம் அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. அவருடைய ஒளிப்பதிவு குறைய சொல்ல முடியாது. என்எஸ் ஜோன்ஸ் ரூபர்ட்டோட மியூசிக் கூட கொஞ்சம் தடாலடியாக இருந்தாலும் ரசிக்கும்படி இருக்குது. எம்ஆர் ரெஜிஸ் அவங்களுடைய படத்தொகுப்பு இன்னும் எங்கே அவர் தான் உண்மையாக படத்தொகுப்பாளராக இல்லை சென்சார் அதிகாரிகள் படத்தொகுப்பாளராக இருக்குது, படக்குழுவினருக்கு தான் வெளிச்சம். ஏ வனராஜ் அவருடைய கலை இயக்கம், விஎஃப்எக்ஸ்எஸ் ரமேஷ் ஆச்சாரியா, அதேமாதிரி உடை வடிவமைப்பு நிவேதா ஜோசப், இவங்கெல்லாம் சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. ஒளி சவுண்டு யூகே ஐயப்பன், சண்டை பயிற்சி தினேஷ் காசி, நந்தகோபாலோட நடனம் எஸ் சிவசந்தோஷோட கலரிஸ்ட் அவர், ஸ்டில்ஸ் ஹரி, இவங்களோட உழைப்பெல்லாம் பிரமாதமாக இருக்குதுங்க, பிரம்மாண்டமாக இருக்குது. ஆனால் இந்த பிரம்மாண்டம் பிரமாதம் கதையில் கரெக்டாக செட் ஆகாதது நமக்கு கொஞ்சம் வருத்தத்தை தருது. அதை மட்டும் கொஞ்சம் கரெக்ட் பண்ணியிருந்தா இந்த மாயன் உண்மையாகவே பிரம்மனை காட்டுறாங்க, சிவனை காட்டுறாங்க, களி முத்துட்டுனா வந்து கவனிச்சுக்கிறாங்கிறாங்க, எல்லாம் சொல்கிறாங்க. எல்லா பேச்சு நடையிலே போயிட்டு இருக்குது. கதையாக கோத்து வாங்கினதில் நிறைய சுவாரஸ்யம் குறைக்கப்பட்டிருக்குது. அது சென்சார் காரணமாக இல்லை வேறு எதுவும் காரணமாங்கிறது நீங்கள் படம் பார்த்து தெரிஞ்சால் எங்களுக்கும் சொல்லுங்கள். மாயன் மயக்கிறவனாக இருக்க வேண்டியவன், ஆனால் மதிமயங்கி பார்த்தோம்னா நம்ம மனசில் நிற்பான். அப்படி இல்லாமல் ரொம்ப தெளிவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லி விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.